மணிமந்திரத் தீவு. இதன் ஆசிரியர் ஷேக்ஸ்பியர். நடுக்கடலிலே நாலைந்து கப்பல்கள் தத்தளித்து தடுமாறுகின்றன. கடல் அலைகள் சினங்கொண்ட கருநாகங்கள் போல ஆயிரம் ஆயிரமாக படம் எடுத்து தலை சுற்றி மோதுகின்றன. உயிரை வாங்க வரும் கால தூதர்களின் கோர சிரிப்பு போல அலை விளிம்புகள் நுரை கக்கி சுழிக்கின்றன. காற்றோ உன்மத்தம் கொண்ட பேய்க்கூட்டம் போல குதியாட்டம் போடுகிறது. வெட்டு மின்னலும் பேரிடியும் வான் திருட்டை எல்லாம் கம்பியிட்டு பிழிகின்றன. இயற்கையின் இப்பெரும் சீற்றத்துக்கு எதிராக திரையிட்ட மரக்கட்டையும் சீலைப்பாயும் என்ன செய்ய முடியும்? மாலுமி தீரன்தான், அனுபவஸ்தன்தான். கைத்த மனத்துடன் உப்பு தண்ணீரை கப்பலின் மேல்தட்டில் புரண்டோடி கப்பலையே ஆழத்தில் அமுக்க முயல்வதை பலமுறை கண்டவன்தான். ஆனால் இப்பொழுது தன் சாகசத்துக்கு எல்லை வந்துவிட்டது என்பதை கண்டு கொண்டான். தெய்வத்தின் மேல் பாரத்தை போட்டு எல்லோரையும் பிரார்த்தனை செய்ய சொல்லு என்று கீழ்த்தட்டில் உயிரை மடியில் கட்டி கொண்டிருக்கிறவர்களுக்கு சொல்லி அனுப்பிவிடுகிறான். அதே நிமிஷத்தில் கப்பல் பாறையில் மோதுகிறது. அத்தனை ஜீவன்களும் அதனதன் உயிருக்காக ரௌத்திரகரமான கடலுடன் மல்லாடுகின்றன. இப்படியாக ஒரு கோஷ்டி மக்களை ஒரு தீவில் நாடகாசிரியன் எடுத்து காட்டுகிறான். மனுஷ குணம் விகற்பங்கள் எத்தனை உண்டோ அத்தனையும் அதில் உண்டு. நேப்பிள்ஸ் தேசத்து மன்னனான அலான்சோ, அவனுடைய சகோதரனான செபஸ்டியன், அண்ணனை விரட்டிவிட்டு ஆட்சியை கைப்பற்றி கொண்ட மிலான் நகரத்து டியூக், அவன் பெயர் அஸ்டோனினோ, நேப்பிள்ஸ் அரசனின் மந்திரியான கோன்சலோ, அலான்சோவின் மகன் ஆணழகன் பெர்டினன்ட், குடிகார ஸ்டிபானோ, விதுஷுகன் டிரான்குலோ மற்றும் மாலுமிகள், மந்திரிகள் அத்தனை பேரும் கரையில் தொற்றி ஏறுகிறார்கள். இன்றுதான் என் கிரகங்கள் உச்சத்தில் நிற்கின்றன. காலதாமதம் ஏற்பட்டால் காரியம் கெட்டுப்போகும். ஏவின வேலையை சரிவர செய்தாயா? அந்த நிர்மானுஷ்யமான தீவிலே முடிசூடாத மன்னனாக ஆட்சி புரிந்து வரும் மந்திரவாதியான பிராஸ்ப்ரோ கேட்கிறான்.
அவன் உடம்பிலே எந்திரமும் சக்கரமும் பொறித்த ஒரு மந்திர அங்கி கிடக்கிறது. கையிலே மந்திர கோல். ஆமாம் எஜமானே, அத்தனை பேரையும் ஒரு சிறு காயங்கூட இல்லாமல் கரை சேர்த்து விட்டேன். பயங்கரமான புயலை உண்டு பண்ணினேன். கப்பலை கரை அருகே கொண்டு வந்தேன். இப்பொழுது எல்லோரும் தீவின் நாலா கரைகளிலும் ஏறிவிட்டார்கள். இனி எனக்கு விடுதலை எப்பொழுது என்று கெஞ்சுகிறது அவன் முன் நின்ற யாஷினி குழந்தை. அதன் பெயர் ஏரியல். மெல்லிய காற்றை போல் அவ்வளவு பசலை. உனக்கு அதற்குள் என்ன அவசரம்? வேலையெல்லாம் குறைவர முடியட்டும். அந்த சூனியக்காரி சிக்கோரக்ஸ் உன்னை மரத்தில் ஆணியடித்து விடவில்லையா? அதை மறந்து விட்டையா? நான் தானே உன்னை மீட்டு வளர்த்தேன். சொன்ன வேலையே செய், அப்புறம் கேள் என்கிறான் பிராஸ்பரோ. இந்த மந்திரவாதி தனது கையில் சிசுவையும் மந்திரத்தையும் ஏந்தி இந்த தீவுக்குள் குடியேறுவதற்கு முன் சிக்கோராக்ஸ் என்ற சூனியக்காரி இதை தனது கொடுமையால் அளந்தாள். அவள் பிறந்த ஊர் ஆல்ஜியர்ஸ். அவளது அட்டூழியங்களை சகிக்க முடியாமல் கப்பலேற்றி விடுகிறார்கள். அப்பொழுது அந்த சூனியக்காரி கர்ப்பிணி. இங்கே வந்த பிறகு ஒரு குழந்தை பிறக்கிறது. அது மனிதனும் அல்ல, மிருகமும் அல்ல, மனித உருகொண்ட மிருகம். பன்னிரண்டு வருஷங்கள் இந்த தீவிலே உள்ள தேவதைகளையெல்லாம் ஆட்டி வைத்துவிட்டு செத்து மடிகிறாள். மனித மிருகமான அல்லது மிருக மனிதனான அக்குழந்தை அனாதையாகிறது. இந்த நிலையில்தான் மந்திரவாதி பிராஸ்பரோ கையிலே பெண் குழந்தையும் மந்திர சாஸ்திரமும் தாங்கி இந்த தீவிலே தஞ்சம் புகுகின்றான். பிராஸ்பரோ பிழைப்புக்காக மந்திர வித்தை கற்றவன் அல்ல. மிலான் நகரத்து டியூக் அவன். நிர்வாகத்திலேயே கவலை செலுத்தி அரசியல் களரில் காலை விட்டுக்கொண்டு உழலாமல் சகபாடிகளான மனித வர்க்கத்தையும் சட்டத்தையும் வாளையும் காட்டி வதக்கி நடத்த ஆசைப்படாமல் புத்தகத்திலேயே கவனம் செலுத்தி தேவதைகள் மீது ஆட்சி செலுத்துவதில் மோகம் கொண்டதுதான் அவன் குற்றம். இவனுடைய சகோதரனான அன்டானினோ சமயம் இது, சமயம் இது என்று ஆட்சியை தன்வசப்படுத்தி கொண்டான். முதுமையும் கருணையும் கொண்ட கோன்சலோவின் உதவியால் பிராஸ்பரோ காதல் வைத்த மந்திர புத்தகங்கள் அவன் வசம் சிக்கிவிட்டன.
சகோதர வைரியனான அன்டானினோ பிராஸ்பரோவையும் குழந்தையும் இனி எக்காலத்திலும் உயிருடனோ அல்லது செத்து மடிந்தோ தனக்கு வைரிகளாகி விடக்கூடாதபடி ஒரு படகில் ஏற்றி கடலுக்கும் காற்றுக்கும் அர்ப்பணம் செய்து விடுகிறான். நாகரிக மக்கள் மீது ஆட்சி செலுத்துவதில் ஆசையற்ற பிராஸ்பரோவை அவன் நாட்டம் கொண்ட வனதேவதைகள் மீது ஆட்சி செலுத்தும்படி அப்படகு இந்த கண்ணற்ற தீவில் கொணர்ந்து தள்ளிவிடுகிறது. கரையேறிய பிராஸ்பரோ ஏரியலை மீட்கிறான். அனாதையாக கிடந்த மிருக குழந்தையை மடிந்து போகாமல் காப்பாற்றி காலிபன் என்று பெயரிட்டு வளர்க்கிறான். பிராஸ்பரோவின் நெஞ்சில் பாசம் வறண்டு விடாதபடி மூன்று குழந்தைகள் வளர்கின்றன. ஒன்று காற்றில் மாயாவியாக அலைந்து அவன் ஏவிய பணியை செய்யும் ஏரியல். தமாசு குணமும் சத்திரமும் கொண்ட காலிபன் அடிமையாக வீட்டுக்கு வேண்டிய தேவை பொருட்களை தேடி கொடுக்கும் வேலை செய்து வருகிறான். தனக்குத்தான் தீவை ஆள உரிமை உண்டு. மந்திரவாதி தன்னை ஏமாற்றி அதை பிடுங்கிக் கொண்டான் என்ற கோபம் மடியவில்லை. பிராஸ்பரோவுடன் காற்றையும் கடலையும் தாண்டி வந்த சிசு அவன் மனதில் வாஞ்சையை கொழுந்து படர வளர்க்கிறது. அவளுக்கு மிராண்டா என்று பெயர். இப்படியாக பனிரெண்டு வருஷங்கள் கழிந்தன. மிலான் சம்பவம் எப்பொழுதோ நடந்த கதையாகி எல்லோரும் பிராஸ்பரோவை மறந்துவிட்டார்கள். நேப்பிள்ஸ் அரசனான அலான்சோ தன் மகளை டியூனிஸ் ராஜ்யத்து இளவரசனுக்கு கல்யாணம் செய்து கொடுத்தான். மணவினைக்காக சென்றிருந்த கோஷ்டிதான் இது. ஏரியலின் சக்தியால் ஏற்றுண்டு மணிமந்திர தீவில் கரையேறியது. இப்படிப்பட்ட செழிப்பான தீவு ஒன்றுக்கு நான் அரசனாக இருந்தால்? பழுத்த முதிர்ந்த கிழவனான கோன்சலோ ஆரம்பிக்கிறான். கடலுக்கு தப்பிய ஒரு கோஷ்டி உட்கார்ந்திருக்கிறது. பட்டத்து இளவரசனும் தன் பாசத்துக்கு கொழுகொழுப்புமான பெர்டினன்ட் மாண்டு மடிந்து விட்டான் என்று அலான்சோ மனம் வேகிறது. ஆழக்கடலுக்குள் மகன் மூழ்கி மூச்சடைத்து மாண்டு போனான். இனி என்ன வாழ்வு என்று மனம் கைத்து சோர்ந்துவிட்ட அரசனுடைய மனதை வேறு திசையில் திறப்ப கிழவன் முயற்சிக்கிறான். அந்த கோஷ்டியில் உள்ள மற்றவர்கள் கிழவனின் கனவை நையாண்டி செய்கிறார்கள். கோன்சலோ மேலும் விவரிக்கிறான்.
இந்த ராஜ்யம் அங்குள்ள யாவருக்கும் பொது சொத்து. அங்கே பேரமும் பித்தலாட்டமும் இருக்காது. நீதி கண்டு சொல்ல ஒருவனும் இருக்க மாட்டான். அதிகாரம் கிடையாது. செல்வமோ வறுமையோ இருக்காது. கொத்தடிமை சேவகம் கிடையாது. பந்தகம், வாரிசு எல்லை, வேலி எதுவும் இருக்காது. வரி இருக்காது. மதுவனம் இருக்காது. நாகரிகத்தின் பலன்களான உலோகம், தானியம், மது, எண்ணெய் எதுவும் இருக்காது. அங்குள்ள யாவரும் உழைக்க வேண்டாம். ஆண்கள் சும்மா இருப்பார்கள். பெண்களும் அப்படித்தான். களங்கமற்ற குணம் குறையாது இருப்பார்கள். அங்கே ராஜ்ய அதிகாரமும் இருக்காது. ஆனால் நீ அதற்கு ராஜா என்று சிரிக்கிறான் செபஸ்டியன். கிழவனார் பொது சொத்தின் பின்பாதி, முன்கதை மறந்துட்டியோ என்கிறான் ஆண்டோனினோ. கோன்சலோ அதை காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. அங்கே இயற்கை கொடுப்பது யாவருக்கும் பொது. வியர்வையோ உழைப்போ சிந்த வேண்டிய அவசியம் கிடையாது. துரோகம், அயோக்கியத்தனம், வாள் வல்லிட்டி, துப்பாக்கி, எந்திரம் எதையும் நான் அனுமதிக்க மாட்டேன். இயற்கை தனக்குள்ள செழிப்பிலே, வளர்த்திலே, கல்வியிலேயே கை நிறைய கொடுப்பது எனது மக்களை போஷிக்கும். பெரியார் பிரஜைகளிடையே கல்யாணம் கிடையாதோ என்று கிண்டல் பண்ணுகிறான் செபஸ்டியன். எல்லாம் சும்மாப்பா, அயோக்கியர்களும் அபச்சாரிகளும் தான் என்றான் ஆண்டோனினோ. கிழவன் இவர்கள் பேச்சை சட்டை செய்யவில்லை. இம்மி பிசக்காது என் ஆட்சியில் அதற்கு எதிரே கிராத யுகம் கூட ஈடாக நிற்க முடியாது. மன்னர் நீடூழி வாழ்வாராக. கோன்சலோ நீடூழி வாழ்வாராக. நான் சொன்னதை கவனித்தீர்களா என்று அலான்சோவை கேட்கிறான் கோன்சலோ. பேசாமல் இரு, அது என் காதில் விழாது இப்பொழுது என்கிறான் அரசன். அந்த நிலையில் ஏரியல் மாயாவியாக வந்து கண்ணை சொருகும் இசை ஒன்றை எழுப்புகிறான். புத்திர சோகத்தில் ஆழ்ந்த அலான்சோவுக்கும் கண்ணுறக்கம் வந்து விடுகிறது. மிஞ்சியவர்கள் ஆண்டோனினோவும் மன்னனுடைய சகோதரனான செபஸ்டியனுமே. இந்திர போகத்தில் அமர்ந்தாலும் இயற்கை குணம் போய்விடுமா என்ன? ராஜ்ய லட்சணத்தை பற்றிய கோன்சுலாவின் கனவு விழித்து காவல் நிற்பவர்கள் மனதில் ராஜ்ய மோகத்தை கிளப்புகிறது.
அயோக்கியத்தனத்தால் நல்ல பலனும் அதை செய்து முடிக்க வசதியும் கிடைத்தால் யாருக்கு தான் அயோக்கியனாக விருப்பம் இருக்காது? அண்ணனை விரட்டி ஆட்சியை எளிதில் கைப்பற்றி கொண்ட ஆண்டனினோ செபஸ்டியன் மனதில் ஆசை வித்தை விதைக்கிறான். ஆதி கொலகாரனான கெயின் ஆரம்பித்து வைத்த சகோதர துரோகம் மனித உடம்பின் நாடோடியோடு நாடோடியாக ஒன்றி சமயம் ஏற்படும் போதெல்லாம் உச்சத்தில் ஓடுகிறது என்று சொல்லுகிறது விவிலிய வேதம். அலான்சோவை தீர்த்துவிட்டால் வாரிசு யார்? மகள் டியூனிலிருந்து கடலை தாண்டி கொண்டு உரிமை கொண்டாடி அமர்வதை தவிர அதனால் வேறு என்ன செய்ய முடியும்? ஆண்டனினோ சக்கரவட்டமாக சுற்றி வளைத்து சொல்லி செபஸ்டியன் மனதை கெடுத்து விடுகிறான். கிழவனை ஒருவனும் மன்னனை ஒருவனும் தீர்த்து விடுவது என்று சதித்திட்டம் போடுகிறார்கள். யாஷினி கொஞ்சனான ஏரியல் தன் எஜமான் ஏவல்படி இவர்களுடைய உயிருக்கு ஆபத்து வராமல் காத்து நிற்க வேண்டியவன். கோன்சலோ காதில் குரட்டை போடாதே, அருகே கொலை கும்பல் கும்மாளம் போடுது பார் என்று ஓதுகிறான். கோன்சுலோவும் மன்னனும் திடுக்கிட்டு விழித்து விடுகிறார்கள். ஏதோ சத்தத்தை கேட்டு கத்தியை ஓங்கியதாக சொல்லி சதிகாரர்கள் தப்பித்துக் கொள்ளுகிறார்கள். இந்த கோஷ்டி பட்டத்து இளவரசன் பெர்டினான் கதி என்ன என்று தேடி சொல்லுகிறது. ஸ்டிபானோ ஒரு பட்லர், புட்டியிலேயே சொர்க்கத்தை தரிசித்தவன். கப்பல் போய்விடும் என்று நிச்சயமாக தெரிந்தவுடன் கடலில் குதிக்க துணிந்துவிட்டான். ஆனால் ஒரு பீப்பாய் சாராயத்தை உருட்டி கொண்டு வந்து ஒரு மிதப்பு கட்டையாக உபயோகித்து பீப்பாயும் தானுமாக கரை சேர்கிறான். கரைக்கு வந்தவுடன் முதல் வேலையாக பீப்பாயை பத்திரமான இடத்தில் பதுக்கி வைத்துவிட்டு புட்டி நிறைய சாராயத்தை ஊற்றி எடுத்துக்கொண்டு தீவை சுற்றி பார்க்க புறப்படுகிறான். புட்டிதான் அவனுக்கு பயத்தை தெளிவிக்கிறது. பேச்சு கொடுக்கும் தோழனாக, பசி போக்கும் மாமருந்தாக இருக்கிறது. போதை ஜன்னியில் தன் ஞாபகத்துக்கு வந்த பாட்டுகளையெல்லாம் பாடிக்கொண்டு வருகிறான். விதுஷகனான டிரான்குலோ வேறு ஒரு பக்கத்திலே கரையேறி திசை கெட்டு நடந்து வந்து கொண்டிருக்கையில் வேலை செய்வதற்கு மனமில்லாமல் சோம்பி படுத்து கிடக்கும் காலிபனை கண்டுவிடுகிறான். அவனுடைய ஆராய்ச்சிக்கு காலிபன் ஒரு காட்டு மனுஷனாக தோன்றுகிறது. மறுபடியும் இடி சப்தம் கேட்டு காலிபனுடைய அங்கிக்குள் நுழைந்து விடுகிறான்.
போதையில் தன்னை மறந்து பாடிக்கொண்டு வரும் ஸ்டிபனோவும் அந்த இடத்துக்கு வந்து சேருகிறான். அவன் கண்ணிலும் காலிபன் தென்படுகிறான். அவனை மெதுவாக பிடித்து கொண்டு ஊருக்கு கொண்டு போய்விட்டால் பனங்காட்சி மரத்தை கொல்லையில் நட்டுவிட்ட மாதிரி என்று தோன்றுகிறது. மிருகத்தினிடம் நெருங்குகிறான். அது மனுஷ பாஷை பேசுகிறது. இன்னும் அந்த மிருகத்துக்கு நாலு கால் இரண்டு குரல். இது என்ன விபரீதம்! மிருகம் இரண்டாக பிரிந்து அதிலிருந்து விதுஷகன் பிரசன்னமாகிறான். பிசாசு அல்ல, பழைய நண்பன் டிரான்குலோதான் என்று நிச்சயமான பிறகு காலிபனிடம் பேச்சு கொடுத்து பார்க்கிறார்கள். பேச்சுக்கு மசியாத பிசாசு புட்டிக்கு மசிந்து விடுகிறது. உள்ளே என்றும் இல்லாத சுறுசுறுப்பு தட்டவும் காலிபனுக்கு தன்னை கை தூக்க வந்த கடவுளாகவே ஸ்டபனோ தென்படுகிறான். இவனுக்கு அடிமையாகிவிட்டால் விறகு சுமக்கும் சல்லை கிடையாது. புட்டி பொருளுக்காக தனக்கு சொந்தமாகி இருந்திருக்க வேண்டிய ராஜ்யத்தை இவன் காலடியில் வைத்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கெஞ்சுகிறான். புட்டி கொடுத்த புதிய புத்தி தெளிவிலே ஸ்டபனாவுக்கும் பட்டாபிஷேகம் சனகாரியமாக நடந்துவிடுகிறது. அவனுடைய பிரதான மந்திரி டிரான்குலோ முதல் குடிமிருக பிராயம் நீங்காத காலிபன். இந்த தீவு எனக்குத்தான் உரியது, எங்க அம்மா கொடுத்தது. இதை பிராஸ்பரோ என்கிற ஒருவன் என்னிடமிருந்து ஏமாற்றி பிடுங்கிக் கொண்டு என்னை அடிமையாக்கி விட்டான். இந்த தீவிலே பசித்திருக்க வேண்டாம், வகை வகையாய் பழங்கள் உண்டு. கண்ணை மூடி படுத்து விட்டால் அங்கே இனிய பாட்டு கேட்டு கொண்டிருக்கும். எழுந்திருக்கவே ஆசை எழாது. அவ்வளவு சுகம். இந்த தீவு உனக்கே உனக்கு, உன் அடிமை நான் என்று ஸ்டபனோ காலடியில் வைத்துவிட்டான். அந்த கொடுங்கோலன் மத்தியானத்திலே கொஞ்ச நேரம் தூங்குவான். அவனை கொன்றுவிடு, அப்புறம் நமக்கு கவலையே கிடையாது. இதுவே காலிபன் முறையீடு. அகோவராய் மதிமந்திரி புறப்பட்டு புரட்சி செய்வோம் என்று பிறக்கிறது சுக்ரீவ அக்னை. இந்த நிலையில் ஏரியல் மாயாவியாக வந்து அவர்களை மோகன இசை ஒன்றில் மதிமயங்க வைத்து குரல் சொல்லும் திசையில் கோவேறு கழுதைகள் போல தொடரும்படி கல்லிலும் முள்ளிலுமாக இழுத்துச் செல்லுகிறான். பெர்டினன்ட் மடியவில்லை. நீந்தி கரையேறி ஏரியலின் மோகன பாட்டை பின்தொடர்ந்து பிராஸ்பரோ மகளை கண்டுவிடுகிறான். கண்டவுடன் காதல். காட்டு கொடி போலும் வனதேவதை போலும் கண்முன் நின்ற மிராண்டாவுக்காக எந்த ராஜ்யத்தை வேண்டுமானாலும் தியாகம் செய்யவும் தயாராகிவிட்டான்.
தகப்பனை தவிர மனித வர்க்கத்தையே பார்க்காமல் வளர்ந்த மிராண்டாவுக்கு அவன் இந்த உலகத்தவன் அல்லவென்று படுகிறது. அப்படி இருவரும் காதல் பித்தேறி விடுகிறார்கள். பிராஸ்பரோவுக்கு இவர்கள் மனநிலை புரிந்து விடுகிறது. இவர்களது பாசம் நிலைத்ததுதானா என்று பரீட்சிக்க பெர்டினண்டை விறகு வெட்ட சொல்லி பணியாள் நிலைக்கு ஆக்கிவிடுகிறான். மிராண்டா நடமாடும் உலகில் விறகு வெட்டியாக காலம் கழித்தாலும் போதும், அதுவே பரமபதம் என்று கருதுகிறான். பெர்டினன்ட் மிராண்டா இருவருடைய காதல் வழி அவ்வளவு கரடுமுரடாக இல்லை. பிராஸ்பரோ மன்னித்து திருமணத்துக்கு ஆசியளித்து காத்திருக்க கட்டளையிடுகிறான். தன்னுடைய திறமையால் இந்திரஜால வித்தை நடத்துகிறான். மந்திரக்கோல் சுழற்றியதும் கவியின் உள்ளத்தில் குதித்தெழும் கற்பனைகள் போல வனதேவதைகள் அவர்கள் முன் தோன்றி பாட்டுப்பாடி மகிழ்விக்கிறார்கள். காதல் வானம்பாடி நடனம் புரிய நதி தேவதைகளும் அறுவடைக்காரர்களும் வந்து ஆடுகிறார்கள். இந்த நிலையில் குடிகார ராஜாவின் சதி கும்பல் தனது இருப்பிடத்தை நோக்கி தேடி வருவது நினைவுக்கு வருகிறது. சட்டென்று வனதேவதைகளை அனுப்பிவிட்டு புறப்பட்டு விடுகிறான். மகனை தேடி வரும் மன்னன் கோஷ்டி சமயத்தை எதிர்பார்க்கும் உள்ளுறை நோய் போன்று கொலை கும்பலுடன் தீவுக்குள் வெகு தூரம் வந்துவிட்டது. கிழவன் கோன்சலோ இனி ஒரு அடி கூட எடுத்து வைப்பதற்கு சக்தி இல்லை என்று உட்கார்ந்து விடுகிறான். மன்னனுக்கும் தளர்வு தட்டுகிறது. யாவருக்கும் பசி காதை அடைக்கிறது. இந்த சமயத்தில் ஏரியல் அசரீரியாக வந்து மறுபடியும் தனது மோகன பாட்டை பாடுகிறான். யாவரும் பிரமித்து நிற்கையிலேயே தேவதைகள் கோஷ்டி ஒன்று அவர்கள் முன்னிலையில் விருந்து படைக்கிறது. பசி கழுத்தை பிடித்து நெட்ட மன்னனும் மற்றொருவரும் நெருங்குகிறார்கள். ஆனால் ஏரியல் பயங்கரமானதொரு கூலியாக தோன்றி உணவுகளை சிறகில் தட்டி கொண்டு மறைகிறான். ஆசைக்கும் நுகர்ச்சிக்கும் இடையில் எதிர்பாராத இந்த மதில் எழுந்துவிட்டது. ஆயிரம் பேய்களானாலும் சரி, ஒவ்வொன்றாய் வந்து பார்க்கட்டும் என்று கர்ஜிக்கிறான் செபஸ்டியன். சோர்ந்த கோஷ்டி பட்டினியுடன் தோழமை கொள்ளுகிறது. ஸ்டபானோ புரட்சி கும்பல் பாட்டில் சொக்கி கல்லிலும் முள்ளிலும் இழுபட்டு கடைசியில் சகதி குட்டை ஒன்றில் விழுந்து புட்டியையும் பறிகொடுத்து பிராஸ்பரோ குகையை அணுகுகிறது. வந்துவிட்டோம் வீரா, உன் வினைத்திறமையை காண்பி என்று காலிபன் அவசரப்படுகிறான்.
பட்டங்கட்டினாலும் பழமை வாசனை போகவில்லை. கொடியில் உலர்த்தப்பட்டிருந்த பட்டும் பட்டாடையும் கண்டு அதை தட்டில் கொண்டு போவதுதான் தன் ராஜகாரியத்தின் முதல் கடமை என்று நினைக்கிறான் ஸ்டெபனோ. ராஜாவே இப்படி என்றால் மந்திரியை கேட்க வேண்டும். எனக்கிது, இது எனக்கு என்று கொண்டே துணிமணிகளை மூட்டை கட்டி காலிபன் முதுகில் ஏற்றுகிறார்கள். கதிமோட்சம் நாடிய காலிபன் பொதி கழுதையானான். காலிபன் அங்கலாய்க்கிறான், அவசரப்படுகிறான். முதலில் திருடுவோம், அப்புறம் புரட்சி என்பது ஸ்டெபனோ வாதம். இந்த சமயத்தில் வேட்டை நாய்களின் ஹூங்காரம் கேட்கிறது. பிராஸ்பரோவும் ஏரியலும் பயங்கரமான நாய்களை ஏவி முயல் வேட்டையாடி வருகிறார்கள். முயல் வேட்டை மனுஷ வேட்டையாகிறது. புரட்சி கும்பல் பிளறிக்கொண்டு ஓட்டமிடுகிறது. இவர்களை விரட்டி கொண்டு போ, உடம்பெல்லாம் குத்தும் குடைச்சலும் உண்டாக்க குட்டி சாத்தான்களை ஏவி விடு என்று உத்தரவு போட்டுவிட்டு வேறு திசை செல்லுகிறான் பிராஸ்பரோ. மன்னன் கோஷ்டி பிராஸ்பரோ மந்திரம் ஜபித்த மாயவட்டம் கீறிய பிரதேசத்துக்குள் பிரவேசித்து திகைப்பூண்டு மிதித்தவர்கள் போல அடியெடுத்து வைக்க முடியாமல் சிக்கிக் கொள்ளுகிறார்கள். மந்திர சட்டை அணிந்த மந்திரக்கோல் ஏந்தி பிராஸ்பரோ அவர்கள் முன் தோன்றுகிறான். எனது மந்திர சக்தியின் வலிமையால் சூரியனை இருட்டாக்கி புயலை எழுப்பி உங்கள் எல்லோரையும் என் கைக்குள் சிக்க வைத்தேன். நான் மந்திரவாதி, தீவின் தலைவன், மிலான் ஆட்சி இழந்த பிராஸ்பரோ. இப்பொழுது சிறுமை மனிதர்கள் செயல்கள் மீதுள்ள என் சினம் அடங்கிவிட்டது. அரசே வருக, குணம் அம்சனான கோன்சுலாவே வருக. சகோதர துரோகிகளே, உங்கள் வரவு நல்வரவாகட்டும். நீங்கள் என் அதிதிகள் என்கிறான் பிராஸ்பரோ. புத்திர சோகம் தீரவில்லை ஆலன்சோவுக்கு. நானும் உம்மை போலவே ஒரு மகளை இழந்துவிட்டேன், இதோ பாருங்கள் என்று மந்திரக்கோலை தூக்குகிறான் பிராஸ்பரோ. மிராண்டாவும் பெர்டினண்டும் குகையில் சதுரங்கம் ஆடும் காட்சி தெரிகிறது. உமது மகன் என் மகளை கவர்ந்து விட்டான் என்கிறான் பிராஸ்பரோ. ஏரியல் விரட்ட திருடிய துணி மூட்டைகளுடன் ஸ்டெபனோ காலிபன் கோஷ்டி வருகிறது. வேறு திசையிலிருந்து மாலுமிகளும் மற்றுள்ளோர்களும் வருகிறார்கள். நேப்பிள்ஸில் கல்யாணம் முடிந்த பின் மிலானில் படித்து பொழுதுபோக்க இடம் கிடைத்தால் போதும், இதுதான் பிராஸ்பரோ ஆசை.
எங்களை நலமுற நேப்பிள்ஸ் சேர்ந்த பின் நீ உன் விருப்பம் போல காற்றில் ஓடியாடி திரிந்து மகிழ் என்று ஏரியலுக்கு விடை கொடுக்கிறான். யாஷினி குழந்தையானாலும் பிராஸ்பரோவுக்கு பிரிய மனமில்லை. அதன் மேல் அவ்வளவு ஆசை படர்ந்து விட்டது. இருந்தாலும் அதன் ஆசை இருக்கிறது. தான் வழிபட்ட தெய்வம் போதை மயக்கம் தெளிவாத பரிசகாரன் என்பதில் காலிபனுக்கு மகா வெட்கம். காலிபன் காதிலே வன தேவதைகளின் இசை நிரம்ப எழுந்திருக்க மனமில்லாதவனாக கண்மூடி கிடந்து ஏக சக்கரபதியாக ஆளுகிறான். தீவும் தனிமை கண்டது. முற்றும்.